வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இந்த வருஷத்தினுடைய 12வது மாதத்துடைய முதல் நாள், டிசம்பர் 1ஆம் தேதி. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நமக்கு ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், பெத்தலகேமுக்கு செல்லுவோம். பெத்தலகேம் என்கிற ஒரு சிற்றூர். அந்த சிற்றூர் அதை குறித்து சொல்லும்போது இது தாவீதின் நகரம் என்று சொல்லப்படுகிறது. மீகா தீர்க்க புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, எப்பிராத்தா எனப்பட்ட பெத்தலகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாயிருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்தில் புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்று சொல்லி மீகா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு எப்போ பிறப்பார், எங்கே பிறப்பார், எந்த ஊரில் பிறப்பார் என்பதை குறித்த வரலாற்று உண்மையை இங்கே சொல்வதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். பெத்தலகேமுக்கு என்று முக்கியமான சில அம்சங்கள் உண்டு, குறிப்புகள் உண்டு, அதற்குரிய ஒரு பின்னணியம் உண்டு. பெத்தலகேம் யூதேயாவில் உள்ள அநேக சிற்றூர் கிராமங்கள் இருந்திருக்கலாம். எல்லா சிற்றூரை பார்க்கலாம் பெத்தலகேமுக்கு ஒரு பிரபலமான ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த சின்ன ஊரை தெரிந்து கொண்டார். பெத்தலகேம் என்றாலே அப்பத்தின் வீடு என்பது பொருளாகும். The house of bread. நியாயாதிபதி புஸ்தகம் வாசித்து பார்க்கும் பொழுது அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்பட்ட பெத்தலகேமிலே வாழ்ந்த ஒரு குடும்பம். ரூத்தின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது எலிமெலேக் குடும்பம், நகோமி, மக்லோன், கிளியோன் என்ற 4 பேரை கொண்ட ஒரு குடும்பம் பெத்லகேமிலே வாழ்ந்து வந்தார்கள். வேதம் சொல்கிறது, அந்த நாட்களிலே பஞ்சம் ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. பஞ்சம் எதனால் ஏற்படுகிறது என்று கேட்டால், அவரவர் தந்தன் போக்கிலே போனபடினால் தேசத்திலே பஞ்சம் வர ஆரம்பித்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிறீங்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிலே கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய பாடங்களை ஒன்று, ஆகிலும் பிதாவே என் சித்தம் இல்லை உங்கள் சித்தம் செய்யணும். தேவ சித்தத்தை செய்வதற்கு இந்த உலகத்தில் இயேசு அனுப்பப்பட்டார். அவருடைய சொந்த விருப்பத்தை அல்ல, தேவ சித்தம். ஆனால் நியாயாதிபதி புஸ்தகம் 21:22 சொல்லப்பட்டு அவனவன் தன் தன் இஷ்டத்துக்கு செய்தபடினால, அடுத்து ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களிலே தேசத்திலே பஞ்சம் உண்ட, தேசமெங்கும் பஞ்சம். பஞ்சத்திற்கு காரணம் என்ன? அவரவர் இஷ்டத்துக்கு செய்வதனால. நாம் கவனிக்க வேண்டிய காரியம், நாம் தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறோமா, நம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறோம்? தேவ விருப்பத்தை செய்கிறோமா, நம்முடைய விருப்பத்தை செய்கிறோம்? பெத்லகேம் அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்துல பஞ்சம், ஆகாரம் நிறைவாக இருக்க வேண்டிய இடம், அறுவடை நிறைவாக இருக்க வேண்டிய இடம் பெத்லகேம். அந்த இடத்துல பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்ச காலத்தில் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டனால வேற எங்கேயாவது போய் பஞ்சத்துக்கு பிழைக்கணுமே, பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று சொல்லி மோவாப் தேசத்துக்கு புறப்பட்டாங்க. அந்த தேவன் வைத்த இடத்துல அவங்க இல்லாமல் கொஞ்ச காலம் சில சமயங்களில் நம்ம இருக்கிற இடத்துல கொஞ்சம் பஞ்சம் வரலாம், கொஞ்ச காலம் சில சமயங்களில் நம்முடைய சூழ்நிலை மாறலாம். ஆனால் தேவ சித்தத்துக்கு மாறாக தேவன் வைத்த இடத்தை விட்டு நாம் விலகி போகும்போது நமக்கு வரக்கூடிய விபத்து என்னவென்றால் நமக்கு வரக்கூடிய கஷ்டம், நஷ்டம். குறிப்பாக தேவன் வைத்த இடத்தை விட்டு அவர்கள் புறப்பட்டு போனபடினால 10 வருஷத்துக்குள்ளாக 3 மரணம் சம்பவிக்கிறது. ஆனால் அருமையான ஒரு வசனம் சொல்கிறது, தேவன் தம்முடைய ஜனங்களை சந்தித்தார். அங்கே நகோமியை பற்றி வாசித்து பார்க்கிறோம், ஒர்பாளை பற்றி வாசித்து பார்க்கிறோம், ரூத்தை பற்றி வாசித்து பார்க்கிறோம். ஒர்பாள் சொந்த தேசத்துக்கு போய்விட்டாள். ஆனால் கர்த்தரை நம்பி கர்த்தர் தனக்கு கொடுத்த அந்த லீடர்ஷிப், அந்த முதியோரை கனம் பண்ணி தன்னுடைய மாமியை கனம் பண்ணி பெத்தலகேமுக்கு வந்தாளே, பெத்தலகேமுக்கு வந்ததினால் அவளுக்கு ஒரு வாழ்வு கிடைத்தது. அவருக்கு ஒரு வழியை கர்த்தர் திறந்தார். அவருடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்டது. மகளே, நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ என்று சொல்லி நகோமி கேட்டது போல, இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் let us go to Bethlehem. பெத்தலகேமுக்கு திரும்பி வருவோம். நிச்சயமாக பெத்தலகேமுக்கு வரும்போது நாம் இரட்சகரை காண்போம், நாம் பரிசுத்தரை பார்ப்போம், ராஜாவை காண்போம், உலக ரட்சகரை காண்போம், ஒரு புது வாழ்வை பெறுவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு சிமியோன் எனப்பட்ட தேவ மனுஷன் தேவனுடைய ஆலயத்துக்கு வந்தபோது உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டதே. இந்த நாட்களிலேயும் பெத்லகேமுக்கு போகிற நோக்கம் என்னவென்றால் அவருடைய ரட்சணியத்தை, இரட்சகரை காண்போம், ரட்சிப்பை பெறுவோம், விடுதலை பெறுவோம், புதிய வழியை பெறுவோம், புது வாழ்வு பெறுவோம், புதிய தலைமுறையும் காண்போம். அது பெத்லகேம் மகாராஜாவின் நகரம். தாவீதை அபிஷேகம் பண்ணப்பட்ட இடம் ஒரு பெத்லகேம். பஞ்சத்திலிருந்து விடுதலை பெற்று மீண்டும் திரும்பி வந்தார்கள், வாழ்வு பெற்றார்கள், தாவீதை போன்றவர்கள் அபிஷேகம் பெற்றார்கள். நாம் ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் பெற்று ஆண்டவருக்காக வாழ கர்த்தர் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நமக்கு உதவி செய்வார். May God bless you.
இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.